ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு அப்ளிகேஷன் கொண்டு வந்திருக்கேன். YouTube channel வச்சுருக்க எல்லாருக்குமே இந்த ஒரு அப்ளிகேஷன் இருந்தாலே போதும், உங்களோட வீடியோ மில்லியன் கணக்கில் போகும். பெரிய பெரிய யூடியூபர் இந்த அப்ளிகேஷனை யாருமே சொல்ல மாட்டாங்க. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். நான் இங்கே ஒன் பை ஒன்னாக போடுறேன், நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ நீங்கள் ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய்க்கிங்க. நான் இங்கே சைடில் போகிறேன், நீங்கள் கடைசி வரை பாருங்கள். ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். அந்த அப்ளிகேஷன் பேர் Tag You. நான் ஆல்ரெடி அந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இதுதான் அந்த Tag Youங்கிற அப்ளிகேஷன். இதை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதுதான் இன்டர்ஃபேஸு, இப்படி தான் இருக்கும். இப்போ நீங்கள் உங்களோட பாப்புலராக ஒருத்தர் இருக்கிறார்ல, அந்த YouTube சேனலோட லிங்க்கை காப்பி பண்ணிக்கங்க. நான் இப்போது என்னோடய YouTube சேனலுக்குள்ளேயே போயிட்டேன். இப்போ நான் ரீசெண்டாக அப்லோடு பண்ணேன் ஃபேஸ்புக் பேஜ் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு அந்த வீடியோவோட லிங்க்கை நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ண லிங்க்கை நீங்கள் Tag Youங்கிற ஆப்புக்குள்ளே கொண்டு வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா SEO checklist, rank checker, get tag from URLன்னு இருக்கும். அந்த மூணாவதாக இருக்கிறதுக்குள்ளே போய்க்கிங்க. இது வேறு ஒன்றுமே இல்லை, நீங்கள் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு மில்லியன் கணக்கில் வியூஸ் போயிருக்கும் பார்த்தீங்களா. அந்த வீடியோவோட லிங்க்கை காப்பி பண்ணி இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் மட்டும் பண்ணிங்கன்னா அவங்க என்னென்ன டேக் யூஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த அத்தனை டேக்குமே இதில் வந்துடும். இப்போ நான் யூஸ் பண்ண டேக் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே காட்டுது. இந்த டேக்கை நீங்கள் கீழே காப்பி மட்டும் கொடுத்தா மட்டும் போதும். காப்பி பண்ணி உங்களோட சேனலில் நீங்கள் அப்லோட் பண்ண போகிற வீடியோக்கு கீழே இந்த டேக் அப்படியே யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே reach ஆகும். திரும்ப ஹோம் பட்டனுக்கு வந்துடுங்க. திரும்ப நீங்கள் அந்த டேகு எல்லாமே போட்டதுக்கப்புறம் உங்களோட அந்த புது வீடியோவோட லிங்கை காப்பி பண்ணி திரும்ப அந்த Tag You ஆப்புக்குள்ளே வந்து கீழே Get Tag From URLக்கு கீழே பார்த்தீங்கன்னா build YT Linksன்னு இருக்குது. அதுக்குள்ளே போயிட்டு உங்களோட அப்லோடு பண்ணோட வீடியோவோட லிங்க்கை மட்டும் அதில் பேஸ்ட் பண்ணுங்கள். கீழே பாருங்களேன், 7 8 9 10ன்னு சொல்லி லைனாக போயிட்டுருக்கு. அது வேறு ஒன்றுமே இல்லை, அந்த லிங்க்கில் உங்களோட வீடியோ போய் உக்காரும். இதனால பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோ ரொம்பவே reach ஆகும். YouTube ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வீடியோ பூஸ்ட் பண்ணும். நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆப்பில் இன்னுமே நிறையா இருக்குது, அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.